கரூர் மாவட்டத்தில் TVK கட்சி தலைவர் விஜய் நடத்தின பிரச்சார கூட்டத்தில் ஏற்பட்ட நெரிசல்ல இதுவரைக்கும் முப்பத்தாறு உயிர்கள் பலியாயிருக்கு. ரெண்டு வயது மூணு வயது உட்பட எட்டு குழந்தைகள், பதினாறு பெண்கள், பன்னிரெண்டு ஆண்கள் இதுல பலியாயிருக்காங்க. இது ஒரு மிகப்பெரிய துயர சம்பவம். ஏன்னா இது ஒரு மனித தவறுனால நடந்திருக்கு. இதுக்கு முன்னாடி நடந்த பொதுக்கூட்டத்திலையும் சரி பிரச்சாரத்திலையும் சரி தவெக தொண்டர்கள் எப்படி பொறுப்பு இல்லாம நடந்துக்கிட்டாங்க அப்படிங்கிறதுக்கு இங்க பல வீடியோ இருக்கு. இதுல ஒன்ன கூட விஜய் அவர்கள் பார்க்கலையா அப்படிங்கறத நமக்கு இப்ப ஆச்சரியமா இருக்கு. தென்னை மரத்துல ஏறி தேங்காய் பறிச்சது, தடுப்பு சோறு மேல குரங்கு மாதிரி தவறுது, இதையெல்லாம் நீங்க பண்ணக்கூடாது அப்படின்னு அவர் எங்கேயுமே சொன்ன மாதிரி தெரியல. பொதுவா அரசியல் கூட்டங்களுக்கு வரவங்க இது மாதிரி பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு கொஞ்சம் அறிவும் அனுபவமும் இருக்கும். ஆனா இங்க விஜயை பார்க்க வரவங்க அரசியல் தெரிஞ்சவங்க இல்ல, அனுபவசாலிங்க கிடையாது. ஒரு சினிமா நடிகரை பார்க்க வருகிற ரசிகர் கூட்டம் மட்டும்தான் இவங்க. அவங்களுக்கு எந்த அடிப்படை அறிவும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்ல. அப்படி அறிவு இருந்தா அவங்க இன்னொருத்தனுக்கு ரசிகனாவே முதல்ல இருக்க மாட்டாங்க. ஆனாலும் அந்த அறிவில்லாத முட்டாள்களுக்கும் உயிர்னு ஒண்ணு இருக்கு. அதை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு விஜய்க்கும் இருக்கு, அரசாங்கத்துக்கும் இருக்கு. காவல்துறை பொதுக்கூட்டத்துக்கு கட்டுப்பாடு விதிக்கும் போது எங்களுக்கு அனுமதி தர மறுக்கிறாங்க அப்படின்னு சொல்றீங்க. அதை கூட அரசியலுக்காக நீங்க பேசுறீங்க அப்படின்னு வச்சுக்கிட்டா கூட விஜய் தன்னோட ரசிகர்களை ஒழுங்குபடுத்துறதுக்கு என்ன நடவடிக்கை எடுத்திருக்காருன்னு பார்த்தா எதுவுமே எடுக்கல. தன்னை பாக்குறதுக்கு ஆயிரக்கணக்கான மக்கள் அங்க கூடியிருக்காங்கன்னு தெரிஞ்சிருந்தோம். காலையில ஒன்பது மணிக்கு வர வேண்டிய விஜய் சாயங்காலம் ஏழு மணிக்கு தான் அங்க வந்திருக்காரு. போன பிரச்சாரத்திலேயே இது ஒரு பிரச்சனையா இருந்தது. அப்ப இந்த முறை அதை சரி பண்ணிருக்கணும் இல்லையா? இதுல மணிக்கணக்கா காத்து கடந்து விஜயை பார்க்கணும் அப்படின்னு அங்க இருக்கிற மக்களுக்கு ஒரு கேள்வி இருக்கு. அப்படி என்ன விஜய் பண்ணிட்டாரு? அவர் சம்பாதிச்ச மொத்த பணத்தையும் ஏழை மக்களுக்கு கொடுத்து அவர் இன்னைக்கு ஒண்ணு இல்லாம இருக்காரா? அப்படி கொடுத்திருந்தா ஒருத்தரால இவ்வளவு வசதியா வாழ முடியுமா? எங்க போனாலும் தனி பிளைட்ல போக முடியுமா? அவர் அரசியலுக்கு வரேன்னு சொல்லியிருக்காரு, வந்து நல்லது பண்றேன்னு சொல்லியிருக்காரு. அவர் முதல்ல வந்து நல்லது பண்ணட்டும், அதுக்கப்புறம் நீங்க கொண்டாடினாலும் அதுல ஒரு அர்த்தம் இருக்கு. ஒரு நடிகனை பாக்குறதுக்கு பத்து மணி நேரம் காத்து கிடக்கிற உங்களுக்கு தன்மானம்னு ஒண்ணு இருக்குதா இல்லையா? அதுல ரெண்டு வயது மூணு வயது குழந்தைகளை நம்ம அந்த கூட்டத்துக்கு கொண்டு போறோமே, அங்க வரப்போறது விஜய்னு அந்த குழந்தைக்கு தெரியுமா? அங்க நம்ம குழந்தைக்கு ஏதாவது அசம்பாவிதம் நடந்துடக்கூடாது அப்படிங்கிற முன் பயம் இவங்களுக்கு ஏன் இல்லாம போச்சு? இவங்களுடைய ரசிக மனப்பான்மை அந்த அளவுக்கு இவங்களோட அறிவை மங்க வச்சிருச்சு. பக்கத்து மாநிலம் ஆந்திரக்காரங்களை பார்த்தா எனக்கு கொஞ்சம் இலக்காரமா தெரியும். ஏன்னா அவங்க நடிகனை ரொம்ப தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க. ஆனா எனக்கே இன்னைக்கு வெக்கமா இருக்கு, தமிழ்நாட்டுல இவ்வளவு கேவலமா போயிட்டாங்களே அப்படின்னு.